ஆம் ஆத்மி பெண் நாடாளுமன்ற உறுப்பினர் தாக்கப்பட்ட விவகாரத்தில் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டை பாஜகவினர் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஆம் ஆத்மி கட்சியின் மாநிலங்களவை உறுப்பினரான சுவாதி மாலிவால் கடந்த 13ஆம் தேதி கெஜ்ரிவாலை சந்திக்க அவரது வீட்டுக்கு சென்றுள்ளார். அப்போது அங்கிருந்த முதலமைச்சரின் தனிச் செயலாளரான பிபவ் குமார் சுவாதியை தாக்கியதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக சுவாதி காவல்துறையில் புகார் அளித்ததை அடுத்து பிபவ் குமார் மீது காவல்துறையினர் இன்று வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த விவகாரத்தை மூடி மறைக்க கெஜ்ரிவால் திட்டமிட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ள பாஜகவினர் டெல்லியில் உள்ள அவரது இல்லத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த வழக்கு தொடர்பாக டெல்லி முதலமைச்சர் இல்லத்துக்கு சென்று சாட்சிகளிடம் விசாரணை நடத்த டெல்லி காவல்துறை திட்டமிட்டுள்ளது. அதே நேரம் ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த பெண் நாடாளுமன்ற உறுப்பினர் தாக்கப்பட்டது குறித்து விளக்கம் அளிக்காமல் கெஜ்ரிவால் அமைதியாக இருப்பது ஏன் என நடுவண் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கேள்வி எழுப்பியுள்ளார்.